அம்மா நிக்கறவடா பாடி செந்தவட்டாய் அஞ்சமத்திடாய் செஞ்சேனே நவாளும் அடுத்துமே நின்னு காவலாய் இருக்கு கதி ஏச்சுசிட்டோ அம்மா எரனி ஹோலடா ஓடு ஓடு இது அவர காரம் பர்னு நினைச்சுகி நான் பொச்சிலேட்ட வர கிளாவா ஓட ஓட பிரிக்க நீ என்னடா எனக்கு கொடுடி

ണിച്ചോ ഇത് കണ്ടാ മണ്ടാ ഫ്യൂച്ചർ പേഴ്സ് അക്കാഡമി ആ കണ്ടു കണ്ട നീലയില് വെള്ളയില് നീല ബോർഡ് കണ്ട കണ്ടാകു